ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழ்க்கையில் என்ன விஷயம் நடந்தாலும் நம்மளால தடுக்கவே முடியாதுங்கிற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும் பத்தியில. இன்றைக்கி அதே மாதிரி தான் சிலிண்டர் எனக்கு தீர்ந்து போச்சு. காலையில் காஃபி போடுறதுக்கு நான் அடுப்பை பற்ற வைக்கும்போது முதல்ல சொயங்கன்னு எரிஞ்சுது, அதுக்கப்புறம் புஷ்ஷுன்னு அணைஞ்சு போச்சு. அதனால அந்த சிலிண்டர் தூக்கி நான் வண்டிக்குள்ளே தூக்கி வச்சுட்டு இவங்களும் நுள்ளி வலையில் போய் சிலிண்டர் எடுத்துகிட்டு வர்றதுக்கு அனுப்பிட்டேன். அதுக்கப்புறம் என்கிட்ட தான் ஒரு குட்டி சிலிண்டர் ஒரு ஒத்த அடுப்பு உண்டுல வெளியில் வச்சு நான் அதில் வச்சு கறி கூட்டெல்லாம் வச்சுட்டேன் பார்த்துருங்க. எல்லாம் நல்லபடியாக தான் போயிட்டு இருந்தேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா சிலிண்டர் தீர்ந்த உடனே நான் வந்து ஐயோ சோகமாகலை, நம்மகிட்ட தான் ஆல்ட்ரேஷன் ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு அதை யூஸ் பண்ணிட்டேன். இதில் நடந்த பெரிய பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இந்த அடுப்பு கூட கடந்து போராடிட்டு கிடந்ததில் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு மறந்து போச்சு. இன்னைக்கு எல்லாருக்கும் ஃபுல் டே ஸ்கூலு, காலையிலே போனோம். நான் இங்கே கிடந்து கறிக்கூட்டெல்லாம் வச்சு பிள்ளைகளுக்கு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கும்போதே மணி ஒன்பதெல்லாம் தாண்டிட்டு இந்த பிள்ளைகளும் க என்ன புலம்பிட்டே இருந்தாங்க. நான் அங்கே போங்கடி அங்கே போங்கடின்னு விரட்டி விட்டதில் இதை மறந்துட்டேன் பார்த்துருங்க. இனி என்ன செய்ய, நான் இன்னைக்கு அலாச்சுன்னு அம்மா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு நாள் லீவு தரேன், என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கதை அடித்து மாற்றி விட்டுட்டு அதில் உட்காந்து சோறு ரசம் மட்டும் மத்தியானத்துக்கு வச்சேன். இனி மீன் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் மத்தியானம் இன்னும் கொஞ்சம் கறி வைக்கணும் பார்த்துருங்க. காலையில் தோசையும் இறச்சி தான் பார்த்துருக்கேன். அதில் பக்கத்தில் இருத்தி வச்சுட்டு சுட்டு சுட்டு கொடுத்துட்டு இருந்தேன். அதை போட்டு சாப்பிட்டாங்க, நானும் சாப்பிட்டேன். லீவுனாலும் ஜாலியாக இருந்து, யாச்சி வாங்கி வாங்கி ஜாலியாக இருந்து.